என்னடி சலீமா, இப்போதான் ரம்ஜான் முடிஞ்சிருக்கு, எங்களுக்கெல்லாம் ஒரு வாய் பிரியாணி கொடுக்கலையேடி.
இல்லக்கா, நாங்கள் பண்டிகையே பண்ணலை. எங்கள் ஒன்று விட்ட சீத்தாப்பா செத்து போயிட்டாரு, எங்களுக்கு தீட்டு, அதனால தான் நாங்கள் பண்ணல. நான் பண்ணியிருந்தா உங்களை எல்லாம் கூப்பிடாமலையா இருந்திருப்பேங்க்கா.
அப்படி சொல்லு சலீமா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நான் எப்போவோ உன்னை பிரியாணி கேட்டேன், நீ எப்போவுமே கொண்டு வந்து கொடுத்துட்டு தானே இருக்க. முந்தா நேற்று ஒரு நாள் தான் மிஸ் ஆகி போச்சு.
நீ வாயை மூடு கோமலா. உன்னை குலாப் ஜாமுன் கேட்டு பல வருஷம் ஆச்சு, ஒரு நாள் கூட கொண்டு வந்து கொடுக்கல. நீ சலீமாவை சொல்ல வந்துட்ட.
சாரி சாரி, எல்லாரும் எல்லாரும் சமாதானமாக இருங்க, சண்டை போட்டுக்காதீங்க. நான் வடநாட்டு ஸ்டைலில் லட்டுவும் ரவா கேசரி அப்புறமா மைசூர் பாக்கு நல்லா நெய் ஊற்றி பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் எடுத்துட்டு வந்து தரேன். அப்படியாடி மாலதி, நம்ம ஸ்டேட் வைஸாக பிரிஞ்சிருந்தாலும் ஆ நம்ம எல்லாருமே சாப்பாட்டில் ஒன்றாயிட்டோம் பார்த்தியா? அங்கே நிற்கிறோம் இந்தியா.
எப்படியோ பல நாள் கழிச்சு தண்ணி லாரி வந்துடுச்சு போல. நான் போய் தண்ணி பிடிக்க போகிறேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா சீக்கிரமாக வாங்க.
ஆமாங்க்கா, நானும் பிடிக்கணும். நாலு குடத்தை தூக்கிட்டு வந்துட போகிறேன் நானும். ஆமாங்க்கா, எனக்கும் எனக்கும் தான்.
நான் வர மாட்டேன்ப்பா, அந்த பஜாரி அங்கேயே தான் இருக்கா, அதனால தான் நான் வர மாட்டேன். அவள் போனதுக்கப்புறமா என்னை கூப்பிடுங்க, நானும் வந்து தண்ணி பிடிச்சிக்கிறேன். அந்த முட்டை கண்ணு கனகாவுக்கா நீ பயப்படுற? நான் இருக்க உனக்கு, நீ வா பார்த்துக்கலாம். நீ இங்கே இப்படி தாண்டி சொல்லுவ, ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் என்னை மாட்டி விட்டுட்டு நீ தப்பிச்சிட்டுவ. சரி, நீ என்னமோ பண்ணிக்கோ. நான் போய் இப்போ தண்ணி பிடிக்கணும், குடிக்கவும் இல்லை, குளிக்கவும் இல்லை, சாப்பாடு செய்யவும் இல்லை, எனக்கு தண்ணி வேணும். என்னடி கோமலா, ஆறு குடம் போதுமா, இன்னும் வேணுமா தண்ணி?
அது என்னக்கா அப்படி பேசிட்டீங்க? உங்களுக்கே நாலு குடம் தேவைப்படும் போது நானும் என் குழந்தை என் அத்தை மாமா இவ்வளோ பேருக்கு ஆறு குடம் தேவைப்படுமா படாதா?
நாங்கெல்லாம் லிஸ்ட்லேயே இல்லை போல, எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு குடமே போதும்.
ஆமாண்டி விரிச்ச மண்டை, உனக்கு ஒரு குடமே போதும். உனக்கு என்ன குழந்தைய குட்டியா?
அனாவசியமாக பேசாதடி வடநாட்டுக்காரி.
ஏதோ தமிழ்நாடே உந்துன்ற மாதிரி பேசுகிற போல.
எல்லாரும் அமைதியாக இருக்க போறீங்களா இல்லையா? எல்லாருக்கும் தான் தண்ணி வேணும்.
பஜாரி வாயை திறந்துட்டா, இனி எப்போ மூடுவாளோ? இவளுக்கு பயந்தே நான் தண்ணி பிடிக்கவே வர்றதில்ல. என்னையா டிரைவரு, தண்ணி விடுற மாதிரி இருக்கியா இல்லையா? ஏதோ உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. நாங்கெல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு போய் எப்போ குளிக்கிறது, எப்போ சமைக்கிறது, எப்போ சாப்பிட்றது?
அதெல்லாம் பண்ணாம உன்னை யாரும்மா தண்ணி பிடிக்க வர சொன்னது? பேசினது போதும், தண்ணியை விடட முட்டைக்கண்ணா. இந்த பஜாரி கிட்ட வாய் கொடுக்க முடியாது. சாரி, தண்ணியை விடுறா, சீக்கிரமா பிடிச்சிட்டு கிளம்புங்க. நான் இன்னும் நாலு தெருக்கு போக வேண்டியதா இருக்கு. சரிடா முட்டைக்கண்ணா, சீக்கிரமா விட்டு தொலை.
தண்ணி விட்டுருக்கேன், குடத்தை வைங்கம்மா சீக்கிரமா. வெயிடி வடநாட்டுக்காரி, சீக்கிரமாக தண்ணி பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பணும். என்னை நம்பி ரெண்டு குட்டி பசங்க வேற இருக்காங்க வீட்டில். ஐயா ஜாலி, தண்ணி வந்துச்சு. ரொம்ப சந்தோஷப்படாதடி, தண்ணி நின்றுட போகுது, நீ கண்ணு வச்சிட போற.
அப்படி சொல்லுங்க பஜாரி அக்கா.
என்னடி என்னை ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அப்படி சொல்லுங்க பார்வதி அக்கான்னு சொல்ல வந்தேன்க்கா. நீங்கள் தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க போல.
எனக்கு ஒழுங்கா காது கேட்காது அப்படின்றதுனால என்னை வச்சு செய்தியாடி.
வச்சு செய்யறதுக்கு நீங்கள் என்ன பொருளாக்கா? நீங்கள் பாட்டுக்கு தண்ணி பிடிச்சிக்கோங்க, நான் பாட்டுக்கு தண்ணி பிடிச்சிட்டு போகிறேன். நமக்குள்ளே எதுக்கு சண்டை சச்சரவு எல்லாமே?
இந்த வளர்ந்த மண்டி கூட எல்லாம் மல்லு கட்ட வேண்டியதாக இருக்கு. இந்த தண்ணி பிடிக்கிறதுக்கு இவ்வளோ போறா? உந்து நேரம் பிடிச்சி எடுத்துட்டு போடி வடநாட்டுக்காரி, எனக்கு டைம் ஆச்சு.
சரிக்கா, நான் கிளம்புறேன். உங்களால் தான் நான் இங்கே யார்கிட்டயும் ஃபைட் பண்ணாமல் போகிறேன். உங்களை மதிக்கிறேனா.
மதிச்சதெல்லாம் போதும், கிளம்புடி.
சரிக்கா, நான் இன்னொரு தடவையும் கூட எடுத்துகிட்டு வருவேன். அப்போவும் நீங்களே இருப்பீங்களா?
கிளம்ப போறியா இல்லையா?
பாய்க்கா.
கொஞ்சம் ஃபாஸ்டாக தான் விட்டா என்ன இந்த தண்ணி எப்போதான் இந்த குடம் நிரம்புறது? ஏ டிரைவர் சாரா? அவ்வளோதாம்மா முடியும். அது எப்போ முடியுதோ அப்போ பிடிச்சிட்டு கிளம்புங்க. உனக்கு சுத்தமா பொறுப்பே இல்லடா முட்டைக்கண்ணா. இருக்கிற பொறுப்பு பருப்பு எல்லாமே போதும், தண்ணி பிடிச்சிட்டு கிளம்புமா. சரிடா முட்டைக்கண்ணா. வாடி வளர்ந்தாமண்டி, சீக்கிரமா பிடிச்சிக்கோ, நான் கிளம்புறேன்.
சரிங்கக்கா.
ரொம்ப வலியாதடி, ரோட்ல பக்கம் நல்லாவே இல்லை.
நீங்கள் என்ன ஷாருக் கானா சல்மான் கானாக்கா? உங்களை பார்த்து நான் வழியறதுக்கு?
உன் முகர கட்டிக்கு நானே போதும்டி. அவங்கள வேற கூட்டிட்டு வந்தா அவங்களுக்கும் அசிங்கம், உனக்கும் அசிங்கம்.
சரிக்கா, நீங்கள் கிளம்புங்க, நான் பிடிச்சிட்டு போகிறேன்.
சரி, நான் கிளம்புற வளர்ந்த மண்டி.
என்னது, நான் வளர்ந்தா மண்டியா? அப்போ நீங்கள் குட்ட கோமலாவா?
என்னடி என்னையே பார்த்து குட்ட கோமலான்னு சொல்லிட்ட? இன்னைக்கு தாண்டி நீ ஒழுங்கா பேசியிருக்க. எனக்கு உன்னை இன்னைக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. வாங்கிக்கோடி இந்த குட்ட கோமலாவோட அடிய.
ஓஹோ, என்னையே அடிச்சிட்டியாடி? இப்போ பாருடி, உன் முடியை பிடிச்சி இழுத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வர்ற மாதிரி பண்ணுறேன்.
இழுக்காதடி இழுக்காதடி, ரொம்பவே வலிக்குது, இழுக்காதடி. டெய்லி இந்த பொம்பளைங்க கூட இதே மல்லு கட்டுறதா போயிடுச்சு. சண்டை போடுறத நிறுத்துங்கடி குந்தானிங்களா. யாரடி குந்தானின்னு சொன்ன வாங்கிக்கோடி முட்டை மேகலா.
அம்மா, என்னடா இது குட்டச்சி, ஒரு உதைக்கு நம்ம இப்படி வந்து விழுந்துட்டோம். என்னக்கா போய் போய் அந்த குட்டச்சி கூட போய் சண்டை போட்டிருக்கீங்க? அவ தான் ஒரு பஜாரி ஃபைட்டர்னு உங்களுக்கு தெரியாதா? மூடிட்டு மேலே தூக்குடி முட்டைக்கண்ணி. இந்தாங்க, கையை பிடிச்சிட்டு மேலே ஏறுங்க.